இந்த சினைப்பையில கட்டிங்குவாங்க, நீர் கட்டி இருக்குதுன்னுவாங்க, அப்புறம் ஃபைப்ராய்டு யூட்ரஸ்ன்னுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன வைத்தியம், இதெல்லாம் ஏன் வருது அப்படிங்கறத பத்தி பார்ப்போம். சினைப்பையில கட்டி, அதாவது நீர் கட்டி ஏற்படுதுன்னு இப்பெல்லாம் சொல்றாங்க பாட்டி. அதனால கூட இந்த மாதவிலக்கு மாசம் மாசம் வராம தள்ளி போகுதுங்கிறாங்க. உங்களுக்கு அதை பத்தி ஏதேனும் வைத்தியம் தெரியுங்களா?
அதெல்லாம் சரி.
ஏன்னா பாட்டி காலத்துல இதெல்லாம் கிடையாதுங்க.
கிடையாது.
ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் இதுக்கு ஸ்கேன் பண்ணி நீர் கட்டின்னு சொல்றதுக்கு முறைகள்லாம் இல்ல.
அதெல்லாம் எதுவும் இல்லை.
அன்னைக்கு இருந்த அதனாலதான் அவங்க எல்லாம் 60 வயசுலயே குழந்தை பெத்தாங்க.
ம் ம்
அதனாலதான் அன்னைக்கு இருந்த தலைமுறையினர் 120 வருஷம் 200 வருஷம்னு ரொம்ப ஈஸியா வாழ்ந்துட்டு போயிட்டாங்க.
ம் ம்
இன்னைக்கெல்லாம் தான் எல்லாம் ஸ்கேன்ல கண்டுபிடிக்கிறாங்க, பிளட் டெஸ்ட் எடுக்கிறாங்க, எம்ஆர்ஐ ஸ்கேனுங்கிறாங்க. எதை எடுத்து உள்ளுறுப்புகளை தோண்ட தோண்ட தான் வியாதிகள் அதிகமாயிருச்சு, ஆயுட்காலம் கம்மியா போயிடுச்சுங்க.
ம் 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 ஆமாம்.
இந்த இன்னைக்கு எப்படியா இருந்தாலும் இன்னைக்கு அதை சொல்ல வேண்டிய காலகட்டத்துல இருக்கிறோம் பாட்டி. இன்னைக்கு என்னன்னா எல்லா பொண்களுக்கு எடுத்தோம்னா அந்த சினைப்பையில நீர்க்கட்டி இருக்குதுங்கிறாங்க.
ம் ம் ம்
அதனாலதான் உனக்கு வந்து மாசம் மாசம் தூரமாக மாட்டேங்கிற அப்படிங்கிறாங்க, கருத்தரிக்கலங்கிறாங்க.
ம்
அதை பத்தி நம்ம கண்டிப்பா சொல்லிதான் ஆக வேண்டியதா இருக்கு. அந்த சினைக்கட்டி வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ் தாங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, தைராய்டு ஒழுங்கா வேலை செய்யணும்னு. இப்ப எப்படின்னா இது எல்லாமே செய்தி மூலம் தான் போகுது. மாஸ்டர் கிளாண்டான பிட்யூட்டரியில இருந்து தைராய்டுக்கு ஒரு மெசேஜ் வரும். எப்படின்னா 28 நாளைக்கு ஒரு தடவை ஒரு முட்டை வெளியில வரணும் இல்லையா, அதுக்குரிய மெசேஜ் தைராய்டுல இருந்து பாரா தைராய்டுக்கு போகும். இது கொஞ்சம் ஆங்கில வார்த்தையா தான் இருக்கும், ஆனா வேற வழி இல்லை, கொஞ்சம் கண்டிப்பா எல்லா பெண்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய காலகட்டத்துல இன்னைக்கு இருக்கும். அந்த பாரா தைராய்டுல இருந்து இன்ஃபர்மேஷன் எதுக்கு போகும்னா கொனடோட்ராபின் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு போகும். அதுல இருந்து இன்னும் 2 ஹார்மோன் இருக்கு, luteinising hormone, follicle stimulating hormone சொல்லுவாங்க. ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அப்படின்னா இந்த முட்டை சினைப்பை வந்து பெண்களுக்கு இப்ப படத்துல நீங்க பாருங்க, இதுதான் கர்ப்பப்பையோட அமைப்பு. மேல 2 இருக்கு இல்லைங்களா, அந்த 2 தலையில கொம்பு மாதிரி, அது வந்து சினைப்பை. சினைப்பையில இருந்து ஒண்ணு அப்படி கொடை மாதிரி வர்றது வந்து ஃபெலோப்பியன் டியூபுங்குவாங்க. கீழே இருக்கிறது கர்ப்பப்பை, அதுக்கு கீழே வர்றது வந்து வெஜைனல் நம்ம சொல்லுவோம். இந்த சினைப்பை 2 இருக்குது. இந்த 2 சினைப்பையில ஒரு மாசம் அதுல இருந்து ஒரு முட்டை வெளியில வந்தா இன்னொரு மாசம் அடுத்த சினைப்பையில இருந்து வரும். அதாவது வலது சினைப்பை, இடது சினைப்பை, ரைட் ஓவரி லெப்ட் ஓவரின்னு நம்ம சொல்லுவோம். இப்ப இந்த கொனடோட்ராபின் ஹார்மோன்ல இருந்து ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் போகும், அதாவது முட்டையை தூண்டி விடக்கூடிய ஹார்மோன். அந்த ஹார்மோன் என்ன செய்யுதுன்னா இந்த ஒவ்வொரு முட்டையும் எப்படி இருக்குன்னா, யாருக்கேனும் இந்த கோழி, பெட்டை கோழி முட்டை விடுற சமயத்துல அறுத்து யாரும் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல, பார்த்தா தெரியும். முட்டை பார்த்தோம்னா ஒரு முட்டை இவ்வளவு பெருசு இருக்கும். அந்த முட்டை வந்து நாளைக்கு வெளியில வர ஸ்டேஜ்ல இருக்கும். இன்னொரு முட்டை அதை விட சின்னதா இருக்கும், அது நாளான்னைக்கு வர மாதிரி இருக்கும்.
அரி அரியா இருக்கும், அரி அரியா இருக்கும், சின்ன சின்ன சின்னதா இருக்கும். அவ இருக்க இருக்க பெருசு சேவந்துக்குன்னு இருக்கும்.
பெருசுல இருந்து சின்னது வரைக்கும் வரும்.
வரும்.
அதே மாதிரிதான் நம்மளோட இந்த ஓவரிலையும் முட்டை வந்து ஒண்ணு வந்து அடுத்த நாளைக்கு மெச்சூர்ட் ஆகி இந்த மாசம் வர்றதுக்கு இருக்கும், அடுத்த முட்டை அதுக்கு அடுத்த மாசத்துக்கு வர்ற மாதிரி இருக்கும்.
ம் ம்
இப்படியே பெருசு சின்னது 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 இப்படியே இருக்கும்.
ம் ம்
இதுல என்னன்னா அந்த ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் சொன்னேன் இல்லையா, ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டிங்னா அந்த அந்த முட்டையை தூண்டி விடக்கூடிய உதவக்கூடிய ஹார்மோன். அது என்ன செய்யும்னா, முதல்ல எது மெச்சூர்ட் ஆகி அடுத்த மாசம் வெளியே வருமோ அதுக்கு தூண்டுதல் போகும். ஆனா இந்த உடம்புல ஹார்மோன் தாறுமாறா வேலை செய்யும் பொழுது அடுத்த மாசம் வெளியே வரக்கூடிய முட்டைக்கு ஹார்மோன் போறது இல்லாம அதுக்கு அடுத்த வர்ற மாசத்துக்கும் போயிடும், அதுக்கு அடுத்த வர்ற மாசத்துக்கும் போயிடும். அட் அ டைம்லயே பல முட்டைகளை தூண்டி விட ஆரம்பிச்சிடும். தூண்டி விட்டோன்னா ஒரு முட்டையுமே முழு வளர்ச்சி அடையாது. அப்ப அது என்ன பண்ணும், எப்படி இது வெளியில வரும்? முட்டை வளர்ச்சி அடைஞ்சாதானே லூட்டினைசிங் ஹார்மோன் ஒண்ணு இருக்கு, அதுதான் முட்டைய வெளியில வந்த முட்டை கருவு ஆகலைன்னா அதை உடைச்சி ரத்த கழிவா வெளியேற்றும். இப்ப இந்த லூட்டினைசிங் ஹார்மோனுக்கு வேலையே இல்லை. ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனு தாறுமாறா வேலை செஞ்சு எல்லா முட்டையும் கண்ணா பின்னான்னு ஒண்ணு 80% வளர்ந்துருக்கும், ஒண்ணு 90% வளர்ந்துருக்கும், ஒண்ணு 70%, எதுவுமே 100% வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. அப்ப வளர்ச்சி அடையலைன்னா அதை சுத்தி ஒரு நீர் கோத்துக்கும். இதுதான் நீர்க்கட்டின்னு சொல்லுவோம். PCOS, polycystic ovarian சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். இந்த ஓவேரியன் சிஸ்டம்னு சொல்லுவோம். இப்ப இது ஒழுங்கா வேலை செய்யலைன்னா பீரியட் ஒழுங்கா வராதா? பீரியட் ஒழுங்கா வரல அப்படிங்கும் பொழுது நமக்கு என்ன ஆகும்? மன உளைச்சல் அதிகமாகும். இப்ப இதெல்லாம் இல்லாம இருக்கணும்னா நம்ம ஒழுங்கா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு கீரை சாப்பிட்டோம்னாவே கண்டிப்பா ஹார்மோன் ஒழுங்கா வேலை செய்யும். ஹார்மோன் ஒழுங்கா வேலை செஞ்சுச்சுன்னா இந்த ஓவரி சரியான ஸ்டிமுலேஷன் கிடைச்சி 28 நாளைக்கு ஒரு தடவை ஒண்ணு வெளியில வந்துடும். புரியுதுங்களா? இதுதான் பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிஸ்டங்கிறது, சினைப்பையில ஏற்படுற நீர்க்கட்டி. அடுத்தது கர்ப்பப்பையில ஏற்படுற கட்டி. இதுக்கு இன்னைக்கு இருக்க அறிவியலாளர்கள் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல, எவ்வளவு நவீன மருத்துவத்தாலையும் கண்டுபிடிக்க முடியல
ஏன் இந்த கர்ப்பப்பையில் கட்டி வருதுன்னு.
பட் என்னோட அனுபவத்துல நான் சொல்றது இது, இந்த நீர்க்கட்டிங்கிறது என்னன்னா, நம்மளோட உடம்புல இந்த சினைப்பையில இருந்து ஒரு முட்டை வெளியேறணும். வெளியேறதுனாவே ஒரு முட்டை எதுக்காக வெளியேறுது? கருவாகிறது தான் வெளியேறுது. கருவாகும் பொழுது என்னன்னா, கருவானோடனேயே எடுத்த உடனேயே அம்மா கிட்ட இருந்து அந்த கரு உணவுகளை வாங்கிக்காது. உணவுகளை வாங்கிக்காம அது வந்து அப்படியே சேர்த்து இந்த ஓவரியே அதுக்குன்னு சில உணவுகள் ப்ரொஜெஸ்ட்ரான்னு சொல்லுவோம், அந்த உணவை சேர்த்து வச்சிருக்கும். சேர்த்து வச்சு அதுக்குன்னு ஒரு மெத்தை கட்டி வச்சிருக்கும். எப்ப இந்த கரு வந்து கருவானுச்சுன்னா, கரு வந்தோடனே கர்ப்பப்பையில ஏதேனும் ஒரு இடத்துல போய் தங்காது. அதுக்குன்னு கர்ப்பப்பை குழி ஒண்ணு இருக்கும், அந்த குழியில போய் அது செட்டில் ஆயிக்கும். இதை எல்லாமே இந்த 28 நாளுக்குள்ளேயே இந்த கர்ப்பப்பை ஓவரியில இருந்து கிடைக்கிற ஸ்டிமுலேஷன், அந்த தூண்டுதல்ல இதையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கும்.
வச்ச உடனே என்ன ஆகும், அந்த கரு முட்டை வந்து கருவா ஆணுச்சுன்னா இது அந்த கர்ப்பக்குழியில போய் உட்கார்ந்துக்கும். ஆகலைன்னா என்ன ஆகும், கருமுட்டை வெடிச்சு ஏற்கனவே இதுக்கு சேர்த்து வைக்கப்பட்ட உணவு, அந்த கர்ப்பப்பை மெத்தை, அந்த குழி, இது எல்லாமே கரைஞ்சி வெளியேற ஆரம்பிக்கும். அதுதான் ரத்தப்போக்கு. ரத்தப்போக்குங்கிறது ஒரு முட்டை வெளியேறதுனால மட்டும் இவ்வளவு ரத்தப்போக்கு 5 நாள் இருக்காது. அதுக்குரிய உணவுகள் சேமித்து வச்சு அதுக்கு படுக்கிறதுக்கு இடத்த தேடி வச்சு இதெல்லாம் பண்ணியிருக்கிறது தான் தேவையில்லாம வெளியில வருது. இந்த விஷயம் இது என்ன ஆகும், இது வந்து நார்மலான ரத்தப்போக்குக்கு. இப்ப இந்த கர்ப்பப்பை கட்டி ஏன் ஏற்படுது அப்படின்னா, சினை முட்டைக்கு வந்து வரும், ஓகே இந்த மாசம் இந்த முட்டை வரும் அப்படின்னு எதிர்பார்த்து ஓவர் ஸ்டிமுலேஷன் ஒரு மெசேஜ் அனுப்பி அங்க வந்து அதுக்கு தேவையான மெத்தையும் அதுக்கு தேவையான கர்ப்பப்பை குழியும் அதுக்கு தேவையான உணவும் சேர்த்து வைக்கும். முட்டை வெளியில வராது, அதுக்குரிய தூண்டுதல் இருக்காது. இப்படியே அதெல்லாம் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு கழிவா மாறி அதுதான் கர்ப்பப்பையில ஏற்படுற கட்டியா மாறுது அப்படிங்கிறது என்னோட அனுபவங்க. சோ நம்ம ஏன் அந்த அளவுக்கு போவானே? ஒவ்வொரு மாதமும் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, மாதம் மாதம் மாத விளக்கு ஒழுங்கா ஆகுறவங்களுக்கு யாருக்கேனும் கர்ப்பப்பையில கட்டி வருதா? நல்லா யோசிச்சு பாருங்க, அப்படி வர்றது கிடையாது. அதனால இந்த கர்ப்பப்பை கட்டிக்கும் ஃபைப்ராய்டு யூட்ரஸ், அடுத்து ஒவேரியன் சிஸ்ட், இந்த ரெண்டுக்கு இதுதான் வைத்து. அடுத்து வந்து என்லார்ஜ்டு யூட்ரஸ் அப்படின்வாங்க. என்லார்ஜ்டு யூட்ரஸ்னா யூட்ரஸ் வந்து இப்ப 7 சென்டிமீட்டர் இருக்கணும் அப்படின்னா சில இது வந்து 9 சென்டிமீட்டர் இருக்கும். இதெல்லாம் வந்து இது ஒரு வியாதியே கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து ஜெனட்டிக்ஸ், அதாவது மரபியல் தன்மை. ஒரு சிலருக்கு வந்து 7 சென்டிமீட்டர் இருக்கலாம், ஒரு சிலருக்கு 9 சென்டிமீட்டர் இருக்கலாம். இது வீங்க தான் கூடாதே தவிர யூட்ரஸ் என்லார்ஜ்டு யூட்ரஸ்ங்கிறது ஒரு வியாதியே இல்லை. தயவு செஞ்சு ஸ்கேன் எடுத்துட்டு பெண்கள் பல பேர் போன் பண்ணி எனக்கு என்லார்ஜ்டு யூட்ரஸ், அதனால உங்களுக்கு என்ன தொந்தரவு? ஒண்ணுமே இல்லை, அப்ப ஏன் நீங்க கவலைப்படுறீங்க அப்படிங்கறத எங்களோட அடுத்த கேள்வியை நாங்க கேட்கறது. ஒரு கர்ப்பப்பை, அதை எண்டோமெட்ரியம்னு சொல்லுவோம். கர்ப்பப்பை வந்து வீங்கி இருந்தா மட்டும்தான் பிரச்சனை. அதுக்கெல்லாம் காரணம் கழிவுகள் தேக்கம், ஹார்மோன் ஒழுங்கா வேலை செய்யாதான். மலைவேம்பு சாப்பிட்டுட்டு சதைக்குப்பை சாப்பிட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு கீரை சாப்பிட்டுக்கிட்டு வந்தாலே ஆட்டோமேட்டிக்கா இந்த எண்டோமெட்ரியம் அப்படிங்கிற எண்டோமெட்ரிஸ் அப்படிங்கிற இந்த கர்ப்பப்பை வீக்கமும் சரியா போயிருங்க. இது.